Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த பிரமுகர், பொருளாதார நிபுணர் மற்றும் சர்வதேச அரசியல் திறனாய்வாளர் ஆனந்த் சீனிவாசன் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
Sir, geo politics, world politics தொடர்ச்சியாக பேசுகிறீங்க நீங்கள். அதனுடைய உலகத்தில் ஏற்படுகிற மாற்றங்கள் நமது ஆசிய அளவில், இந்திய அளவில் என்ன மாதிரியான பொருளாதார தாக்கத்தையும் அரசியல் தாக்கத்தையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்குன்னு தொடர்ச்சியாக கூர்மையாக கவனித்து பேசிட்டு வரீங்க. இப்போ உலகமே கவனித்து கொண்டிருப்பது trump வந்துட்டாரு அப்படிங்கிறது. பொதுவாகவே அமெரிக்காவை ஒரு பிக் பிரதர் ஆட்டிடியூடாக இருக்குங்கிற விமர்சனம் பொதுவாக இருக்கும். இப்போ trump மாதிரியான ஆட்கள் வந்தவொடனே ஒரு அதிதீவிர வலதுசாரி, ஒரு ரைட் விங் பீப்புளுங்கிற ஒரு அச்சமும் இருக்குது. இந்தியா வெர்சஸ் trump எப்படி இருக்கும்னு பார்க்குறீங்க நீங்கள்?
ஃபஸ்ட்டு நான் வந்து இவரை வலதுசாரி அதசாரி அமெரிக்கா பிக் பிரதர் ஆட்டிடியூட்லாம் தப்பு. ஏன்னா இங்கே நம்ம வந்து ஒரு லெஃப்டிஸ்ட் அஜெண்டாவோட அமெரிக்காவை பார்க்கணும். இங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் வந்து என்றைக்குமே அமெரிக்காவை எதிரி மாதிரி பார்ப்பாங்க. பல கம்யூனிஸ்ட் லீடர் வந்து மன்மோகன் சிங்கை வந்து வேர்ல்ட் பேங்க்கில் வேலை செஞ்சவர், வேர்ல்ட் பேங்க் ஏஜென்ட்டும்பாங்க. அது அவர் வேர்ல்ட் பேங்க்கில் வேலை செஞ்சதே கிடையாது. ஸோ எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அதனால் ஒரு கம்யூனிஸ்ட் நோக்கத்தோடு நீங்கள் வந்து அமெரிக்காவை பார்க்காதீங்க.
இல்லை, ரைட் விங்கிங்னு ஒரு கான்செப்ட் இருக்கிறத சொல்கிறேன் நான். அது சரியா தப்பாங்கிறது அப்புறம்.
சொல்கிறேன் இருங்க, பிக் பிரதருங்கிறதுக்கு நான் சொல்கிறேன்.
சரி, ஓகே.
இது நீங்கள் பிக் பிரதருங்கிறதுக்காக நான் இதை சொன்னேன்.
ம்
ஒரு ஜோக் இருக்குது அமெரிக்கா இதில் அமெரிக்காவை பற்றி சொல்லுவாங்க, யாங்கி கோ ஹோம்பாங்க, டேக் மீ வித் யூமா.
ம்
அதாவது அமெரிக்கனே வெள்ளப்போ என்னையும் சேர்த்து கூட கூட்டிகிட்டு போம்பாங்க. அதுதான் இந்தியாவில் ஆட்டிடியூடு. எப்படியாவது அமெரிக்காவில் போய் வீசா வாங்கி எப்படியாவது அங்கே தொங்கணும்னு பேசுறச்ச இங்கே அமெரிக்காவை கனாபினான்னு பேச வேண்டியது, எப்படியாவது தொத்திக்கிட்டு அமெரிக்கா பக்கம் போகணுங்கிறத நம்ம குறிக்கோளாக இருக்கிறது. ஏன்னா இதை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கணும், நம்ம எங்கேருந்து பேசுகிறோங்கிறத புரிஞ்சுக்கணும். கார்த்தால நீங்கள் வந்து ஒரு எக்ஸசைஸ்க்காக இப்படி மவுண்ட் ரோட்டில் வாக்கிங் போனீங்கன்னா இந்த யூஎஸ் எம்பசி வாசலில் எவ்வளோ க்யூ இருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரெண்டு மைல் ரெண்டு மைல் க்யூ க்யூ இருக்கும். சோவியத் யூனியனுக்கு இங்கே எம்பசி இருக்குது. அங்கே தான் விஸ்வநாதன் ஆனந்த் வந்து செஸ் கற்றுக்கிட்டார். சோலா ஹோட்டல் பக்கத்தில் இருக்குது. சோவியத் யூனியன் காலத்தில் இருந்தபோது கூட ஒரு ஈ காக்கா கூட அந்த பக்கம் போகாது, செஸ் ஆடுறவங்க மட்டும்தான் போவாங்க.
ம்
ஸோ கம்யூனிசமுக்கும் கேபிட்டலிசமுக்கும் இதுதான் வித்தியாசம். கேபிட்டலிசம்னா எவ்வளோ எப்படி அந்த ஊருக்குள்ளே எப்படியாவது திருட்டுத்தனமாக உள்ளே சேர்த்துருவாங்களான்னு போயிடுவோம். இன்றைக்கி துபாய்க்கு நம்ம போயிட்டுருக்கோம். மெட்ராஸ்லேருந்து துபாய்க்கு ஒரு ஏழு எட்டு ஃப்ளைட் இருக்குது ஒரு நாளைக்கு. ஸோ நம்ம ரியாலிட்டியை முதல்ல புரிஞ்சுப்போம். நான் ட்ரம்ப்பை பற்றி பேசலை.
ம்
இந்த அமெரிக்கா பிக் பிரதரு, துபாய் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அங்கே போய் உட்காரலாங்கிறதே நம்ம மக்கள் பார்த்துட்ருப்பாங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு. அமெரிக்காங்கிறது ஒரு ஓப்பன் மார்க்கெட்டு.
ம்
அதில் யார் வேணால் எவன் வேணால் காசு பண்ணலாம், என்ன வேணால் பண்ணலாம். ரூல்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணால் இருக்கலாம். It's a land of immigrants.
ம்
ட்ரம்ப்பாக இருக்கட்டும், கமலா ஹாரிஸாக இருக்கட்டும், இல்லை ஜோ பைடனாக இருக்கட்டும், ஒரு அஞ்சு ஆறு தலைமுறைக்கு முன்னாடி எல்லாரும் வெளியூர்லேருந்து அக அகதியாக போனவங்க தான்.
பைடன்.
அங்கே நேட்டிவ் அமெரிக்கனுங்கிறவன் ரொம்ப கம்மி. Less than one percent of their population தான் நேட்டிவ் அமெரிக்கன். மீதியெல்லாம் வெளிநாட்டிலேருந்து போய் அங்கே உட்காந்தவன் தான் எல்லாருமே. அதை நம்ம முதல்ல சொல்லிடணும். ட்ரம்ப்போட ஒரு அஞ்சு தலைமுறைக்கு போனீங்கன்னா எங்கேயாவது யூரோப்லேருந்து வந்திருப்பாங்க முன்னாடி, ரைட்டாக? இது முதல்ல சொல்லி முடிச்சிடுறேன். இப்போ ட்ரம்ப்போட அஜெண்டா என்ன, ஏன் இதை செய்கிறாருன்னு சொல்கிறேன். அமெரிக்காவில் இப்போ எக்கானமி சரியா இல்லை. அவங்க வந்து வேலை வாய்ப்பு கம்மியாயிடுச்சு. அதனால் அமெரிக்கர்களுக்கு என்ன ஃபீலிங்னா, இங்கேருந்து நம்ம ஊர் ஏசியாவுக்கு எல்லா வேலையும் போயிடுச்சு. ஏன்னா அமெரிக்காவில் மேனுஃபேக்சரிங் வந்து தொண்ணூறுகள்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சு சைனாக்கும் South East Asia, China, Korea, Malaysia, Thailand இது மாதிரி ஊருக்கெல்லாம் போயிடுச்சு.
ம்.
முதல்ல South East Asian tigers, Japan, அதுக்கப்புறம் சைனாவில் போயிடுச்சு. ஸோ எண்பதுகள்லேருந்தே பார்த்தீங்கன்னா மெதுவாக வந்து ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியாக அந்த இண்டஸ்ட்ரி வந்து வெளியூருக்கு போயிடுச்சு. ஜப்பான் வரத்துக்கு முன்னாடி அவங்க தான் பெரிய கார் இண்டஸ்ட்ரியாக இருந்தாங்க. ஃபோர்டு, கிரைஸ்லர், ஜிஎம், ஜென்ரல் மோட்டார்ஸ்னு. இன்ஃபேக்ட் நம்ம ஊர் டிவிஎஸ் பெருசாக பேர் வாங்கினதை அமெரிக்கன் காரை இம்போர்ட் பண்ணி இங்கே விற்றுன்னு இருந்தாங்க. அப்படி தான் அவங்களாம் பெரிய ஃபேமிலி. ஒரு சைக்கிள் கடையிலேருந்து ஒரு பெரிய தொழிலதிபர் நாடாச்சு ஆனது காடை காரை இம்போர்ட் பண்ணி இங்கே விற்றவங்க தான் அவங்க. ஸோ ஒரு பெரிய குளோபல் பவராக இருந்தாங்க. அது வந்து மெதுவாக ஜப்பானுக்கு போச்சு. எண்பதுகளில் ஜப்பானுக்கு போனோன்னா ஜப்பான் பின்னாடியே இவங்க போய் ஜப்பானை ஒரு வழி பண்ணாங்க. ஜப்பானுக்கு அடுத்தது மெட்டீரியல் வந்து சைனாக்கும் மற்ற ஊருக்கும் போச்சு. அதனால் மேனுஃபே அமெரிக்காவில் பண்ணுமே ஏதாவது ஒரு பொருள், ஒரு டிஷர்ட் அமெரிக்காவில் பண்ணால் ரொம்ப காஸ்ட்லி. அதனால் அமெரிக்காவில் என்ன பண்ணாங்கன்னா சீப்பாக பண்ணணும், அதெல்லாம் பங்களாதேஷில் பண்ணி டிஷர்ட் அங்கே போகுது. Design in America, stitch made in Bangladesh.
ம்.
அதனால் அமெரிக்காவில் என்ன ஆச்சுன்னா படித்தவனுக்கு மட்டும் வேலை கிடச்சிருந்தது. இதுக்கு முன்னாடி அமெரிக்காவில் கல்ச்சர் என்னென்னா வெறும் ஹைஸ்கூல் படித்தாலே ஒரு வேலை கிடச்சிருங்கிற இருந்த போய் காலேஜ் படித்தா கூட வேலை கிடைக்காம ஆயிடுச்சு. ஏன்னா முதல்ல வந்து கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸு காரெல்லாம் ஜப்பானுக்கு போச்சு. அதுக்கப்புறம் எதை எடுத்தாலும் ஜப்பான் இதுக்கு போயிடுச்சு. எதுக்கு? சைனாக்கு. ஷர்ட்டு துணிமணி எல்லாம் பங்களாதேஷ் போயிடுச்சு. சாஃப்ட்வேர் எல்லாம் இந்தியாவுக்கு வந்துருச்சு. அமெரிக்காவில் ஒன்றுமே இல்லைன்னு ஆயிடுச்சு. எஃபிஷியண்ட்டாக பண்ணுறேன், சீப்பாக பண்ணுறேன், சீப்பாக பண்ணுறேன்னு எல்லாம் வெளியூருக்கு ஆகிட்டேங்க.
அதனால் அந்த மிட்வெஸ்ட்டில் இந்த ஸ்டி அவங்களுக்கு வந்து பெல்ட் ஒன்று இருக்குது மிடில் மிட்வெஸ்ட்டில், அதை வந்து ரஸ்ட் பெல்ட் அப்படின்னு ஆயிடுச்சு. ஒரு காலத்தில் இங்கே பெரிய பெரிய தொழிற்சாலையெல்லாம் இருந்தது. அந்த தொழிற்சாலையெல்லாம் போய் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு அமெரிக்கா அப்படிங்கிறது. இது வந்து எண்பத்தி ஆறுலேன்னு ஆரம்பித்து இது போயிட்டே இருக்குது. ஒரு ஒரு வாட்டியும் அமெரிக்காவில் இது மாதிரி ப்ராப்ளம் வருது. இப்போ ஆப்பிள் எல்லாமே designed in America, made in India, made in China ஆயிடுச்சு. அதனால் திரும்பி அமெரிக்காவுக்கு வேலை வாய்ப்பு வரணும். அங்கே இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. ரெண்டு ஊர்லேருந்து வருது. படித்தவன்லாம் வந்து மூணு ப்ராப்ளம் அவங்களுக்கு. படித்தவன்லாம் வந்து படித்த வேலையெல்லாம் இந்தியாவுக்கு வந்துருச்சு.
ம்.
மேனுஃபேக்சரிங் வேலையெல்லாம் இதுக்கு போயிடுச்சு, சைனாக்கு.
சைனாக்கு.
இந்த ஃபார்மில் லோவர் ரெண்டு வேலையெல்லாம் இந்த லே சவுத் அமெரிக்காலேருந்து எல்லாரும் மெக்சிகோ வழியாக உள்ளே வந்துட்டாங்க.
ம்.
ஸோ மூணு விதமான வேலையும் போயிடுச்சு. ஆனால் அமெரிக்காவில் இருக்கிறவனுக்கு வேலை வாய்ப்பே இல்லாமல் ஆயிடுச்சு. அதனால் ஒரு கோபம், ஒரு உள்ளுக்குள்ளே அமெரிக்கன் சொசைட்டிக்குள்ளே ஒரு கோபம் இருந்தது.
ம்.
அந்த கோபத்தின் வெளிப்பாடு தான் trump ஜெயிச்சு. trump உண்மையை பேசி ஜெயிச்சார்ல. trump கார்த்தால ஒன்று சொல்லுவார், மத்தியானம் ஒன்று பேசுவார், நைட் வந்து வேறு ஏதோ பேசுவார். ஆனால் மக்கள் என்ன கே எதிர்பார்க்குறாங்களோ, நம்ம ஊரில் இப்போ ஒரு நடிகர் பேசிகிட்டு இருக்கார், சீமான்னு ஒருத்தர், அது மாதிரி ப்ராக்டிக்கலாக இல்லாமல் மக்கள் என்ன கேட்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை பேசுகிறாரு.
ம்.
அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, நான் ஜெயித்தா அன்றைக்கே யாரெல்லாம் இங்கே அமெரிக்காவில் வீசா இல்லாமல் போனாங்களோ அவங்களெல்லாம் நாட்டை விட்டு வெளில வெட்டிடுவேன் ஃபஸ்ட்டு.
ம். ம். ம்.
அது ரொம்ப பாப்புலர். இவங்கனால தான் வேலை வாய்ப்பு போகுதுன்னு அவங்கள நான் வெளி வெளியேற்றிடுவேன்.
ம். ம்.
ரெண்டாவது நான் என்ன பண்ணுவேன், இப்போ இந்தியா மாதிரி ஊர்லேருந்து வரவங்களுக்கு ஹெச் ஒன் பி விசான்னு ஒன்று இருக்குது, அதில் நான் கிளாம்ப்பு கொண்டு வந்துடுவேன்.
ஆமாம். ம்.
இப்போ நாலாயிரம் டாலர் அஞ்சாயிரம் டாலர் சம்பளம் வாங்கினாலே அவன் ஹெச் ஒன் பி வாங்கலாம். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, பத்தாயிரம் டாலர் இருந்தால் தான் நீ ஹெச் ஒன் பி வரணும், ஹெச் ஒன் பி வாங்குறவனுக்கு நீ பத்தாயிரம் டாலர் சம்பளம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கிளம்ப் கொண்டு வர்றாரு.
ம். ம்.
இப்போ அடுத்தது என்ன பண்ணிட்டார், வெளியூர்லேருந்து இங்கே பொருள் கொண்டு வரணும்னா நான் டேரிஃப் போடுவேன், டேக்ஸ் போடுவேன் அப்படின்னு மிரட்டுறாரு. ஸோ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இத்தனை நாள் நாங்கள் வெளிநாட்டுக்காக செஞ்சிட்ருந்தோம், முதல்ல எந்த ஊரில் போனாலும் ஒரு ப்ராப்ளம் இருந்தால் நாங்கள் அமெரிக்கா தான் போய் அங்கே பண்ணிகிட்டு இருந்தது. இப்போ நீங்கள்லாம் சேர்த்து எங்களை வந்து கிரேட் ஆக்குங்கன்னு. அதனால தான் அதை மாகா மூமெண்ட்டுங்கிறாரு, மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் அப்படிங்கிறார்.
ம். ம். ம்.
எல்லாம் உளறல் தான். ஆனால் இன்றைக்கி மக்களுக்கு இருக்க கோபத்தை அவர் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டார்.
ம்.
விலைவாசி ஏறிடுச்சு.
ம், ம்.
கோவிடுக்கு அப்புறம் இவங்க நோட்டு பயங்கரமாக பிரிண்ட் அடிச்சு டொனால்ட் ட்ரம்ப்பும் கொடுத்தாரு, ஜோ பைடனும் கொடுத்தாங்க. அந்த பணம் மக்கள் கையில் போனோன்னா மக்கள் அதை செலவு பண்ண பண்ண விலைவாசி பயங்கரமாக ஏறிடுச்சு. பைடன் வேலை விலைவாசியை கட்டுப்பாட்டில் கொண்டு வரத்துக்குள்ளே எலெக்ஷன் வந்துருச்சு.
ம், ம்.
ஸோ விலைவாசி ஏறிடுச்சு, வேலை வாய்ப்பு இல்லை, நம்ம வேலை வாய்ப்பெல்லாம் சைனாவுக்கு போகுது, சாஃப்ட்வேர் வேலையெல்லாம் இந்தியாவுக்கு போகுது, துணிமணி மாதிரி இருக்கிறதெல்லாம் பங்களாதேஷ் மாதிரி ஊருக்கு போகுதுங்கிற கோவத்தில் ஒன்று.
பங்களாதேஷ்.
மூணாவது, வெளியிலேருந்து உள்ளே வந்து நம்ம வேலையெல்லாம் எடுத்துட்டாங்கங்கிற கோவத்தினால trump ஜெயிச்சிருக்கிறார்.
ம்.
இப்போ அவர் முதல்லயே என்ன சொல்கிறாரு, நான் ஆனால் நீ என்ன வேணால் பண்ணிக்க, பொய் சொல்லு பரவாயில்ல, உள்ளே இருக்கிற திருடனெல்லாம் வெளில ஜெயிலில் முதல் நாள் வந்தோடனே எந்த பிரசிடெண்ட்டும் பண்ணல, ஆயிரத்தி ஐநூறு பேரை வெளியில் அமுச்சு ஜெயிலேருந்து வெளில கொண்டு வந்துட்டார்.
ம்.
அதனால் அவர் வந்து ரேடிக்கலாக என்னெல்லாமோ பண்ணுறாரு. கார்த்தால ஒன்று சொல்கிறாரு, சாயங்காலம் ஒன்று சொல்கிறாரு. உலக நாடெல்லாம் பயப்படுது. ஏன்னா எல்லாமே அமெரிக்காலேருந்து தான் நம்மளுக்கு மூலம். பிஸ்னஸ்ஸு பெரிய பெரிய கம்பெனிலாம் அங்கே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா அமேசான் தலைவர், Facebook தலைவர், நம்பூர் சுந்தர் பிச்சை, எல்லாருமே கை எல்லாரும் எலான் மஸ்க்கு எல்லாரும் கை கட்டி நின்றுருந்தாங்க.
Twitter, Elon Musk.
ஸோ அவருக்கு ஒரே குசியாக இருக்குது. அதனால் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வராரு. உலகத்தில் இருக்கிற எல்லா கண்ட்ரீஸுமே அவருக்கு எப்படி அவர்கிட்ட ஹாப்பி பண்ணி நாங்கள் மட்டும் வாங்குறத வாங்கிக்கணும்னு பார்த்தாரு. இப்போ நம்ம modi யை சரணமடைஞ்ச சரண்டர் பண்ணி அவரோட ட்ரீட்டி பண்ணலாமாங்கிற நிலைமைக்கு வந்துட்டார். இன்ஃபேக்ட் ப்ரெஸ்ஸில் வந்தது என்னென்னா, எப்படியாவது நம்மளுக்கு ஒரு இன்விடேஷன் வராதான்னு இவர் ஏங்கிட்டு இருந்தார்.
ம்.
கடைசியில் இவருக்கு பத்து இன்விடேஷன் கொடுக்காம ஜெய்சங்கருக்கு இன்விடேஷன் கொடுத்துட்டாங்க.
ம்.
அம்பானியை ஒன் மில்லியன் டாலர் டொனேஷன் கொடுத்து போய் அங்கே நின்று ஃபோட்டோ வாங்கிட்டார்.
ஏன் அதானியை விட்டாரு?
அதானி தான் உள்ளே போனாங்க, பிடிச்சிப்பாங்களே ஜெயிலில்,
ம். அதான் அந்த இஷ்யூ தான்.
பிடி வாரண்ட்டு போட்டுருவார். இல்லை
ம், ம். அவன் பாட்டுக்கு பங்கேற்க வந்துட்டு ஜெயிலுக்கு போற மாதிரி ஆயிருமேன்னு பயந்து.
ம் ஜெயிலுக்கு போனால் போயிடுமேன்னு அவரும் ஒன் மில்லியன் கொடுத்துருப்பார்.
ம்.
அதனால் அவர் உள்ளே போயிட்டார். அதனால் ஒரு ஒரு நாடும் என்ன சொல்லுன்னா, அமெரிக்காவோட எப்படி தனியாக டீல் பண்ணலான்னு தான் பேசும்.
ம், ம்.
ஆமாம்.
இல்ல, இப்ப modi யோட டீலிங்ல இப்ப ஹெச் ஒன் பி விசா இப்ப இன்னைக்கு வந்த செய்தியின்படி அந்த விசாலாம் பிரச்சனை ஆகாது அப்படிங்கிற மாதிரி trump பேசியிருக்காருங்கிறாங்களே, modi பேசி.
ம் அப்படிலாம் பாருங்க, modi யை கூப்பிடக்கூட இல்லை, சைனா அதிபரை கூப்பிட்டு அவர் போகல, இங்கே உங்களுக்கு இன்விடேஷன் கூட வரல.
ஆ. ம். ம்.
அதான் முதல்ல நம்ம ஒத்துக்கணும். ரெண்டாவது அவர் என்ன சொல்கிறார், உன்கிட்ட பேசுறதுக்கு முன்னாடி நாங்கள் பதினெட்டாயிரம் பேரை பிடிச்சி வச்சுருக்கிறோம், இந்தியர்கள் வீசா இல்லாமல் அங்கே உட்காந்துன்னு இருக்கிறான், அவனெல்லாம் திரும்பி கூட்டின்னு போ.
ம், ம்.
என்னது?
அவர் ஓப்பனாகவே சொல்லிட்டாரு.
ஆமாம், கூட்டின்னு வந்துட்டு ஒத்துக்கிட்டாருல்ல.
ம், அப்போ கம்ப்ளீட் சரண்டர்ட் அவர்.
இன்ஃபேக்ட் சரண்டர் என்ன, பிஸ்னஸ்ல பிஸ்னஸ் ஸ்டாண்டர்ட்னு ஒரு பத்திரிக்கை இருக்குது, பேப்பர் இருக்குது.
ம் ம்
இது வந்து சர்க்காருக்கு கூஜா தூக்குற paper.
ம்
To placate Trump, Modi agrees to take back eighteen thousand இந்தியன்ஸுங்கிறார். அப்படின்னா என்னென்னா, ட்ரம்ப்பை சந்தோஷப்படுத்துறதுக்கு, சமாதானப்படுத்துறதுக்கு modi அவர்கள் பதினெட்டாயிரம் இந்தியர்களை வாபஸ் வாங்கிக்கிட்டார்னு.
ம்
அவன் வரேன்னு சொல்கிறானா, யோ உனக்கு வீசால வெள்ளப்பையாங்கிறான், நம்ம அதை வாங்கிக்கிறோம். அப்போ இது நியாயமாக நீங்கள் வாங்குறதா இருந்தால் ஏன் ஆறு மாதத்துக்கு முன்னாடி வாங்கலை?
ம் ம் ம்
டோட்டலாக இந்தியாவிலேருந்து இது மாதிரி டுங்கி அப்படிம்பாங்க, பஞ்சாபி வேர்டு, ஷாருக் கான் கூட படம் எடுத்திருக்கிறான்.
ம் ம்
அது மாதிரி ஏழரை லட்சம் பேர் வீசா இல்லாமல் இருக்கிறான். அவன் தமிழ்நாட்டு ஆந்திராலேருந்துலாம் இல்லை, எங்கேருந்து இருக்கிறான்?
வட இந்தியா தான்.
ஹரியானா, குஜராத்லேருந்து போயிருக்கிறான்.
ம்
எங்கே பாலும் தேனுமா ஆறா ஓடுற குஜராத்லேருந்து போயிருக்கிறான்.
ம் ம்
அவங்கள தான் இவர் திரும்பி எடுத்துக்கிறேன்னு ஒத்துன்னு இருக்கிறாரு. இப்போ என்ன சொல்கிறாருன்னா, நான் அமெரிக்காவோட தனியாக ஒரு ஃப்ரீ பேப்பரில் வந்திருக்குது, அவர் சொல்லலை, modi சொல்லலை, பேப்பரில் வந்திருக்கிறது, அமெரிக்காவோட தனியாக ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டுக்கிறேன், நான் வந்து டேரிஃப் எல்லாம் குறைச்சிட்றேன், இத்தனை நாள் போட்ட டேரிஃப்லாம் ரொம்ப ஜாஸ்தி, நான் அதெல்லாம் டேக்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிக்கிறேன், அமெரிக்காலேருந்து நிறைய பொருள் வாங்கிக்கிறேன் அப்படின்னு modi சொன்னதாக ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு பேப்பரில் வந்திருக்குது.
ம்
அப்போ இது சரணம் இல்லாமல் என்னது அது?
ம் ம். இப்போ ஹெச்ஒன்பி விசாலையும் குஜராத்தியர்கள் பல பேர் பாதிக்கப்பட போகிறாங்க. ஏன்னா இ- ம் ம் ம்
குஜராத்திகளுக்கெல்லாம் எஃப் ஒன் பி கொடுக்க மாட்டான். ஹெச் ஒன் பி படித்து சாஃப்ட்வேர் இன்ஜினியருக்கு கொடுப்பான்.
ம் ம்.
குஜராத்தில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்லாம் கிடையாது.
ஒரு பத்தாயிரம் டாலர் வரையும் வாங்குறவன் பொழைச்சுக்குவான். அது கீழே இருக்கவங்களாம்
பத்தாயிரம் டாலர் சம்பளம் இப்போ ஃபஸ்ட்டு ஆல்ரெடி போனவனுக்கு ப்ராப்ளம் கிடையாது, அவனுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
போனவனுக்கு ப்ராப்ளம் கிடையாது, சிட்டிசன்ஷிப் கொடுக்க மாட்டாங்க, அவ்வளோதான். இங்கேருந்து இனிமேல் புதுசாக போகிறவனுக்கு முன்னாடி ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் டாலர் சம்பளம் இருந்தால் கூட அங்கே போய் உண்டிக்கலாம்.
ம் ம்
இப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, வருஷத்துக்கு ஹண்ட்ரட் தௌசண்ட், மாதத்துக்கு பத்தாயிரம் டாலர், வருஷத்துக்கு நூ hundred and twenty thousand dollar இருந்தால் தான் அமெரிக்காவுக்கு ஹெச் ஒன் பி வீசான்னு கொடுப்பாங்க. அது மாதிரி சம்பளம் இருக்கிறவனெல்லாம் கூப்பிட மாட்டான், வெள்ளைக்காரனையே கூப்பிட்டுப்பான்.
ம் ம் ம்
அதனால் எவ்வளோ பேர் ஹெச் ஒன் பி போகிறாங்களோ அது கம்மியாயிடும்.
ம்.
ம்
இப்போ இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, அந்த குடியுரிமை குறித்து கடந்த நேர்காணல்லே நீங்கள் அது குறித்து சொன்னீங்க.
நான் தான் சொன்னேன், வராது,
இந்த பிறக்க போகிற குழந்தைங்க வந்து இனி இனி வந்து அம்மா அப்பா குடியுரிமை இல்லைனாலும் அந்த குழந்தைகளுக்கும் கிடையாது. குழந்தைய பெற்றுக்கிட்டு இருபத்தோரு வயசு ஆனோன்னா அந்த குழந்தைக்கு அம்மா அப்பாங்கிற முறையில் நீங்களும் சிட்டிசன்ஷிப் வாங்கிக்கிறீங்கிறத ரத்து செஞ்சுருக்காங்க.
ரத்து செய்யப்போ.
இப்படி பார்த்தா ஒன்றரை லட்சம் குழந்தைகள் கிட்ட குடியுரிமை ரத்தாகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அதனால் இப்போ என்ன ஆகிட்டு இருக்குன்னா, முப்பது நாள் கழிச்சு வருங்கிறாங்க.
ம். என்னது முப்பது நாள் கழிச்சு?
அதனால் முப்பது நாள் கழியில் சிட்டிசன்ஷிப்பு அந்த ஆக்ட் வரும்னு. ஸோ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற புள்ளத்தாச்சியாக இருக்கிறவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, எல்லா ஊர்லேருந்தும் அவசர அவசரமாக வயிற்றை கிழிச்சு குழந்தைய முன்னாடியே எடுக்கிறாங்க.
ஆ ஆ ம்.
எதுக்கு இந்த குழந்தை பிறக்கணும்னு, யார் அமெரிக்கனாக பிறக்கணும்னு பிறக்கணும்னு நிறைய பேர் பண்ணுறாங்க.
ம். இது அமெரிக்கனா பிறக்கணும் அப்படின்னு. அ அந்த குழந்தை அமெரிக்கனா பிறக்கணும்னா உடனே சிசேரியன் பண்ணிரு.
இந்தியா மட்டும் இல்லை, பல ஊரில் இருக்கிறவங்க பண்ணுறாங்க.
ஆ. ம்.
இவர் வந்து வெறும் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் தான் கையெழுத்து போட்டிருக்காரு. இது பார்லி இது அவங்களோட பார்லிமெண்ட்டில் ஜெயிக்கணும், கோர்ட்டில் போய் தீர்ப்பானோம்.
ம்.
ஆனால் இன்றைக்கி மக்களோட மூடு அமெரிக்காவில் இருக்கிறவங்களுக்கு இந்த சட்டம் வரணுங்கிறது அமெரிக்காவில் இருக்கிறவங்களோட ஆசை அதுதான்.
ம். அமெரிக்காவுல இருக்கிறவங்க ஆல்ரெடி சிட்டிசன்ஷிப் வச்சிருக்கிறவங்க.
அப்போ நம்ம ஊர் ஆளுங்களே, இந்தியர்களே, ஆல்ரெடி யார் சிட்டிசனாக இருக்கானோ அவன் உள்ளே போய் சிட்டிசன்ஷிப் வாங்கிட்டான்.
ம். ம்.
இங்கே வந்து அஞ்சுக்கும் பத்துக்கும் சுற்றிட்டு இருந்து இந்த எம்பசி வாசலில் த தவமாக தவம் இருந்து எப்படியோ போய் அங்கே வீசா வாங்கி அங்கே செட்டில் ஆகிட்டான். இப்போ அங்கே உள்ளே போய் அவன் அமெரிக்கன் பாஸ்போர்ட் வாங்கின அப்புறம் அவன் என்ன சொல்கிறான், நீ உள்ளே வராதன்னு இன்னொருத்தனை தடுக்கிறான்.
ம். ம். ம்.
That is எப்படின்னா, இந்த கம்யூனிஸ்ட்லாம் யூனியன் நடத்துவாங்க.
ம். ம்.
உள்ளே இருக்கிறவனுக்கு ஒரு ரேட்டு, that is bank எம்ப்ளாயியாக இருக்கிறவனுக்கு, பியூனாக இருக்கிறவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் இருக்கும்.
ம். ம்.
அதே கான்ட்ரா அவன் என்ன பண்ணுவான், பேங்க்கு ஒரு ஒரு பியூனுக்கும் ஐம்பதாயிரம் ரூபா சம்பளம் கொடுத்தா பேங்க்கை நடத்த முடியுமா? அதனால் கான்ட்ராக்ட் எம்ப்ளாயின்னு கொண்டு வருவான். அவன் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்வான். பர்மனெண்ட் வேலை செய்கிறவன் ஐம்பதாயிரரூபா வாங்குவான். டெம்ப்ரரியாக வேலை செய்கிறவன் பதினஞ்சாயிரரூபா வாங்குவான். யூனியன் வந்து அந்த டெம்ப்ரரி ஆளை பற்றி பேச மாட்டான். அவனுக்காக வந்து இந்த கிராக்கடைல் டியர்ஸும்போம், நீலக்கண்ணீர் விடுவான். விட்டுட்டு அவன் பைஞ்ச பல வருஷங்களாக அவன்
இல்லையே! அவங்களெல்லாம் நிரந்தர பணியாக்கணும்னு சொல்லி தானே தொழிற்சங்கங்கள்லாம் போராடுது.
சும்மா ரெண்டு நாளைக்கு கொடியை பிடிச்சிட்டு டீ சாப்பிட்டு போயிடுவாங்க. எவ்வளோ பேர் இருக்கிறவனுக்கே விஆர்எஸ் கொடுத்துருக்குறான், எவ்வளோ பேரை நிரந்தர பணி பண்ணுறாங்க. இப்போ நெய்வேலி லிக்னைட் போங்க கார்பரேஷன்னு, பாதிக்கு மேலே எல்லோரும் இருக்கிறது கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி. அதே கான்ட்ராக்ட் எம்ப்ளாயி பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் செய்வான். யூனியனுக்குள்ளே பர்மனெண்ட்டாக இருக்கணும், அதே வேலையை ஐம்பதாயிரரூவா அறுபதாயிரம் ரூபாய்க்கு செய்வான். ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி இல்லை பத்து நாள் மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடி பிடிச்சிட்டு கோஷம் போட்டு போயிடுவாங்க. வேலை நிறுத்தம் செய்கிறாங்களா? ஏன்னா வேலை நிறுத்தம் இருந்தால் இதுக்குள்ளேயும் அமைச்சிருவான், ரைட்டுங்களா? அதே மாதிரி அமெரிக்காவில் ஆல்ரெடி யார் குடியுரிமையை வாங்கிட்டானோ இப்போ வாங்கணும்னு நினைக்கிறவன் உள்ளே வராதப்பாங்கிறான்.
ம். ம். ம்.
ம்
அந்த அந்த மாரியான விஷயம் போகுது. அப்ப ட்ரம்போட
அதனால தான் முதல் வாட்டி பல இந்தியர்களே ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. இப்போ விவேக் ராமசாமிங்கிறவர் ஒரு ஐயர், அவங்க அப்பா அம்மா இங்கே நகதி மாதிரி அங்கே ஓடி போய் புள்ள அட தஞ்சம் அடைஞ்சவங்க.
ம்.
அவன் அங்கேயே பிறந்து வளர்ந்தவன். அவன் என்ன சொல்கிறான், நீ உள்ளே வராதங்கிறான்.
ம். ம். ம்.
விவேக் ராமசாமின்னா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பேர்.
ம். ம்.
நம்ம மயிலாப்பூர் நங்கநல்லூரில் இருக்கக்கூடிய கோஷ்டி தான் அது.
ம். ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, நான் உள்ளே போயிட்டேன், எங்கள் அப்பா அம்மா உள்ளே போயிட்டாங்க, நீ உள்ளே வராதங்கிறான்.
ம்.
என்னது
ம். ம். நீ அடுத்து வர இந்தியன்லாம் வேணாம்.
வேணாம்.
ஆ, ஆ.
நான் ஹிந்து, நான் ஹிந்துவை நம்புகிறேன், எல்லாம் சரி, நீ உள்ளே வராதேங்கிறான்.
ம்.
அவன் என்ன, இப்போ பல பேர் இங்கேருந்து ஐஐடியில் படிச்சுட்டு போனவங்கெல்லாம் அவங்கள தான் கண்ணாப்பின்னான்னு இப்போ வந்து இவங்க திட்டுறாங்கல்ல வெள்ளைக்காரங்க.
ம்.
இப்போ ஃபுல்லாக வர்றது என்னென்னா, முதல்ல இவன் என்ன, நான் உள்ளே போயிட்டேன், இந்த கார்மெண்ட் வேலை சொன்ன மாதிரி தான், நான் பர்மனெண்ட் டைம்ப்பா, எனக்கு ஃபுல் சம்பளம் வருதுப்பா, கான்ட்ராக்ட் லேபரில் இருக்கிறவன் கேடு கட்டு போட்டோம், ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடி பிடிச்சிவிட்டு டீ சாப்பிட்டு போயிடுவோம்.
ம்.
அதே மாதிரி தான் அங்கேயும் நாங்கள் உள்ளே ஆகிட்டோம், நாங்கள் அமெரிக்கன் சிட்டிசன் ஆகிட்டோம், இன்னுமே இருக்கிறவங்க உள்ளே வராதீங்கன்னு இந்தியர்களே பல பேர் ட்ரம்ப்புக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம். ம்.
இதில் பிரமுகராக இருக்கிறவர் விவேக் ராமசாமி.
ம். ம்.
அவருக்கு ஏதோ போஸ்டிங் கொடுக்குற மாதிரி கொடுத்தாங்க. இப்போ அந்த போஸ்டிங்லாம் கிடையாது, வீட்டுக்கு போன்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
ம்
அ கண்டிப்பா குடியுரிமை விசா விவகாரத்தில் எந்த அளவுக்கு இந்த இந்திய அரசு அமெரிக்காவை அழுத்தம் கொடுக்க முயன்றது?
இதில் என்ன நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணுன்னா, பதினெட்டாயிரம் இந்தியர்களை இப்போதைக்கு நம்ம வாங்கியிருக்கிறோம்.
ம். ம். ம்.
டோட்டலாக இன்னும் ஏழு லட்சம் பேர் இருக்கிறான்.
ம்.
ரைட்டா? இப்போ அவர் கேட்கறதுக்கு முன்னாடியே நம்ம ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டு, நீங்கள் அமெரிக்காலேருந்து என்ன பொருள் வேணால் கொடுங்க நான் வாங்கிக்கிறேன்னு சொல்கிற அளவுக்கு போயிட்டார்.
ம். ம்.
இதே மாதிரி சைனா நம்ம ஊரை ஆக்கிரமம் பண்ணி
இல்ல, டாக்ஸ் இவர் அதிகம் போட முடியாது இனிமே. அமெரிக்கா பொருட்களுக்கு டாக்ஸ் இந்தியா போட முடியாது இனிமே.
போட முடியாது.
ஆ.
போட்டான்னா அவனும் டேக்ஸ் போடுவான்.
ம். ம்.
நான் சரணம், நான் வந்து போடலைங்க அப்படின்னு இவர் முன்னாடியே இவர் கொடுத்துட்டாரு.
ம். ம்.
இப்போ சைனாவை எடுத்துக்கோங்க, சைனாக்காரன் நம்ம ஊருக்குள்ளே வந்துட்டான். நம்ம ஊருக்குள்ளே இருக்கிற லடாக்குங்கிற இடத்துல பல கிராமத்தை ஆரம்பிச்சிட்டான்.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, சைனாலேருந்து நம்ம வர்த்தக ரீதியாக பாருங்கள், சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் வர்த்தக ரீதியாக நீங்கள் முப்பது நூற்றி முப்பது பில்லியன் டாலர் ட்ரேட் நடக்குது.
ம். ம்.
எவ்வளோ நடக்குது? நூற்றி முப்பது பில்லியன் டாலர். நம்ம வெளிநா நம்ம சைனாவுக்கு அனுப்புறது இருபத்தஞ்சி பில்லியன் டாலர். நூற்றி அஞ்சு பில்லியன் டாலர் நம்ம சைனாட்டேன்னு எக்ஸ்ட்ரா வாங்குகிறோம்.
ம்.
ரைட்டாக நூற்றி அஞ்சு பில்லியன் டாலர் நம்ம எக்ஸ்ட்ராவாக வாங்குகிறோம் சைனாட்டேருந்து. நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறது இருபத்தஞ்சு, நம்ம இம்போர்ட் பண்ணுறது நூற்றி முப்பது. நூற்றி அஞ்சு பில்லியன் டாலர். ஒரு டாலருங்கிறது எண்பத்தி ஏழு ரூபா, ஒரு பில்லியனுங்கிறது எட்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபா. எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் கோடியை இந்தியாவிலேருந்து சைனாவுக்கு நம்ம தானவாத்து கொடுத்துட்ருக்குறோம். என்ன அங்கேருந்து எதிர் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். கேலண்டர், பிள்ளையார் சிலை, கிறிஸ்மஸ் ட்ரீ, ஏ குழந்தை இயேசு ஃபோட்டோ, இதெல்லாம் நம்மளால் சிவகாசியில் தயாரிக்க முடியாதா?
ம். ம். ம்.
இதெல்லாம் இம்போர்ட் பண்ணணுமா? பொம்மை, இதெல்லாம் நம்ம இம்போர்ட் பண்ணின்னு இருக்கிறோம்.
ஏன் இது இது இதை எதுக்கு நம்ம இம்போர்ட் பண்ணிக்கிட்டு டாக்ஸை போட்டுக்கிட்டு அவன் கொடுக்குற இதுக்கு?
அதை தான் trump கேட்குறாரு அவர் ஊருக்கு.
ஆ. ஆ.
modi ஏன் இதை சைனாவை கேட்க மாட்டாங்களான்னு நான் கேட்குறேன்.
ம்.
trump நம்மளை கேள்வி கேட்குறாருல, அவரோட இன்ட்ரெஸ்டுக்காக கேள்வி கேட்குறாருல்ல.
ம். ம்.
அப்போ இங்கே இருக்கிற வலதுசாரி சும்மா இஸ்லாமியர் அடிக்காமல் இந்த கேள்வியை கேட்கலாமே சைனாக்குன்னு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
ஏன் கேட்க மாட்டேங்கிறார்? நீங்கள் தான் கேட்கணும் அண்ணாமலையை.
ம்.
ம் ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
சீனாவை பார்த்து இந்த கேள்வியை கேளுங்கன்னு. ம்.
அவன் நம்ம ஏரியாவை பிடிச்சி வச்சிருக்கிறான், அங்கே லடாக்கில் பிடிச்சி வச்சுருக்கான்.
ஆமா, அருணாச்சல பிரதேசம் அங்கே ஃபுல்லாக.
அதை பற்றி பேசுறதுக்கே இவருக்கு தெம்பில்லை. நம்ம இங்கேருந்து வந்து எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி இங்கேருந்து பணத்தை அமிச்சு இது மாதிரி விநாயகர் சிலை, கிறிஸ்மஸ் ட்ரீ, கேலண்டர்லாம் வாங்கிட்டு இருக்கிறோம்.
ம். ம். ம்.
அதை பற்றி ஏன் இவங்க இப்போ நீங்கள்லாம் பேச மாட்டேங்கிறீங்க?
ம். அது இந்தியாவுடைய இறையாண்மையே பாதிக்குது. இந்தியாவுடைய இறையாண்மை இதெல்லாம் இந்திய ஆ.
அதான் நீங்கள் ரூபா நேற்று கேட்டிங்கன்னா ரூபா ஏன் வீக்காக இருக்குன்னு. இந்த நூறு பில்லியன் டாலர் வேண்டாத பொருள் நம்ம வாங்காமல் இருந்தோம்னா ருப்பி இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம். ம். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருளாதார புள்ளியை தொட்டிருக்கீங்க. இது வெறுமனே இது ஒரு அமெரிக்க எதிர்ப்பு, சீனா ஆதரவு மாதிரி பார்க்காம யதார்த்தத்தில் இது எந்த அளவுக்கு தமிழ்நாட்டையும் இந்தியாவையும் பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கு.
சிவகாசியை இந்த கேலண்டரை சைனாலேன்னு கொண்டு வர்றது சிவகாசியை எவ்வளோ தூரம் பாதிக்குதுன்னு நீங்களே பாருங்கள்.
ம். கண்டிப்பாக ரொம்ப முக்கியமான பிரச்சனையை சொல்லியிருக்கீங்க. trump, modi, சீன விஷயம், இந்திய இறையாண்மையை பாதிக்கக்கூடியது, குடியுரிமையை பாதிக்கக்கூடியது, விசாவினுடைய பிரச்சனை, இது எல்லாவற்றுக்கும் பின்னால் இருக்கக்கூடிய இந்தியாவினுடைய அரசியல், இன்றைய ஆளும் கட்சியினுடைய செயல்பாடுகள், இது எப்படி பார்க்கணுங்கிறது ரொம்ப விரிவாகவே நம்ம ஜீவா டுடே பார்வையாளர் சொல்லியிருக்கீங்க.